நீங்க வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப சம்மர் தான் அதுக்கு பெஸ்ட் சீசன். ஆயுர்வேதா பொறுத்தவரை வயிற்று பகுதியில நம்ம செரிமானத்துக்கு தேவைப்படுற அக்னி சம்மர்ல நம்ம பாடியை கூல் டவுன் செய்ய கை கால்கள்ல இருக்கிற தோள்கள் கீழே செட்டில் டவுன் ஆகும். இதனால சம்மர்ல நம்ம செரிமான சக்தி கம்மியா இருக்கும். ஸோ இயற்கையாவே ஈஸியா டைஜஸ்ட் ஆகுற மாதிரி லைட் ஃபுட் தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். வெயிட் லாஸுக்கு நான் சொல்ல போற பத்து இம்பார்ட்டன்ட் டிப் அண்ட் ஆயுர்வேதால என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். நம்பர் ஒன், எழுந்த உடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, பட்டை, அஞ்சு நல்ல மிளகு இவங்களை ஒரு கிளாஸ் வாட்டர்ல போட்டு பாயில் பண்ணி ஹாஃப் கிளாஸா வத்த வச்சு வெது வெதுப்பா இருக்கும்போது அதுல ஒரு spoon honey and half lemon புழிஞ்சு விட்டு குடிங்க. இவங்க உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை நீக்குவாங்க. Number two, breakfast morning eight to nine A M உள்ள and dinner before sunset or six to eight P M உள்ள கண்டிப்பா சாப்பிடணும். நம்பர் த்ரீ, பிளேட்டை நாலு பங்கா பிரிச்சு அதுல ரெண்டு பங்கு நார்சத்து நிறைந்த காய்கறிகள், கீரைகள், பழங்களும், ஒரு பங்குல புரதச்சத்து நிறைந்த உணவுகள் லைக் சிக்கன் பிரெஸ்ட், மீன், பயிர் வகைகளும், ஒரு பங்குல whole grains like red rice, சிறுதானியங்கள், கோதுமை இருக்கணும். நம்பர் ஃபோர், ஃபுட் சாப்பிட்ற முன்னாடி ஹாஃப் கிளாஸ் வாட்டர் கண்டிப்பா குடிக்கணும். இது பசியை அடக்கி அதிகமா சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா தேர்ட்டி மினிட்ஸ் மேல தான் தண்ணி குடிக்கணும். நம்பர் ஃபைவ், சிறுதானிய வகைகள் அண்ட் பயிர் வகைகள்ல தோசை, இட்லி, பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. லைக் ராகி தோசை, கடலை மாவு தோசை, பார்லி கஞ்சி, ரெட் ரைஸ், பச்சை பயிறு, கிட்னி பீன்ஸ், கொண்டக்கடலை, கொடமிளகா, காலிஃபிளவர், ப்ரொக்கோலி, முருங்கைக்காய், முட்டைக்கோஸ், மஷ்ரூம், வெள்ளரிக்காய், தண்ணி நிறைந்த காய்கறிகள், பழங்கள், அவகேடோ, ஆப்பிள், பப்பாளி, பேரிக்காய், கொய்யா பழம்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. தயிர் பதில் மோர் எடுத்துக்கோங்க. நம்பர் சிக்ஸ், ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கவே கூடாது. இனிப்பு அதிகமாக இருக்கிற பழங்கள் லைக் வாழைப்பழம்லாம் அவாய்ட் பண்ணணும். அதிகமாக மாவு சத்து நிறைந்த உணவுகள், இனிப்பு, புளிப்பு, உப்பு சுவை உடைய உணவுகள்லாம் அவாய்ட் பண்ணணும். நம்பர் செவன், ஸ்நாக்ஸ் மேலே ஆசை ஏற்பட்டா பாதாம், walnut, cashew nut, black dry grapes, dates, flax seed, sunflower seed, watermelon seed, pumpkin seed, makhana எடுத்துக்கோங்க. சியா சீட்ஸை உப்பு போடாத மோர்ல ஊற வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஹனி விட்டு சாப்பிடலாம். நம்பர் எயிட், சமைக்க நெய் ஆர் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. Number nine, weekly once water or soup fasting இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்பர் டென், டெய்லி கண்டிப்பா thirty minutes jogging, walking, exercise பண்ணணும். உத்கடாசனா, நவாசனா, புஜங்காசனா, கும்பகாசனா போன்ற யோகா பிராக்டிஸ் பண்ணலாம். ஆயுர்வேதால உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை நீக்க சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மருந்துகளும் வஸ்தி, வமன, Virechanam, Udwarthanam போன்ற ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு. உடல் தன்மைக்கு ஏற்றவாறு டயட் பிளானும் உடல் எடையை கம்மி பண்ண கேரளா ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு நம்ம கிட்ட கன்சல்டேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் வேணும்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.